செப்டம்பர் மாதம். அன்பார்ந்த kanni rasi அன்பர்களே, செப்டம்பர் மாதம் உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். காரணம் என்னன்னா, கண்டக சனி தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். kanni ராசிக்கு என்ன சார் பிரச்சனை? சார், நீங்க எவ்வளவு பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் சரிதான், உத்தர நட்சத்திரம் அசைச்சிக்கவே முடியாது. kanni உத்தரத்தை யாரும் டச்சே பண்ண முடியாது. எப்பேற்பட்டவனும் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ தைரியசாலிகள், எதை வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவாங்க. எதையும் சாமர்த்தியமா, சமுத்து சாமர்த்தியமா செய்து முடிக்கக்கூடியவர்கள் kanni ராசி என்பர்கள். அஸ்தம், சித்திரை, சித்திரை கண்ணிலாம் தட்டி தூக்கும் செல்ல பிள்ளைங்க. பொதுவாகவே செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் முதல் 2 பாதம் செல்லக்குட்டிகளாக இருப்பார்கள். அப்ப பாருங்க, அப்பேற்பட்ட உயர்ந்த குணமுடைய kanni ராசி என்பர்களே, கடந்த ஒரு 3-4 மாசமா சனி பகவான் தொடர்ந்து வச்சு செய்கிறார். நிறைய போன் கால்ஸ் வெளிநாடுகள்ல இருந்து, சிங்கப்பூர், மலேசியா, யூகே, மெயினா யூரோப் கண்ட்ரிஸ், அதே போல இங்க சவுதி, UAE, Arab Emirates, அப்ப இது போன்ற பல வெளிநாடுகள்ல இருந்து, வெளி மாநிலங்கள்ல இருந்து நிறைய போன் கால்ஸ் kanni ராசியில. சாமி எனக்கு எதுவுமே நடக்கல சாமி, நீங்க சொல்றது கரெக்டு, நான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன், என்னை எப்படியாவது கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய நிறைய ஃபோன் கால்ஸ் kanni ராசியிலிருந்து தான் வருது. இப்ப கூட நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு நியர்பை மாவட்டம், அது சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அதனால சொல்லலை. ஒரு அரசியல் தலைவர், இப்போ ரன்னிங்ல இருக்கக்கூடியவங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள் ஆந்திராவில் ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு, கனிம வளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக நம்ம இடத்துல வந்திருக்கிறாங்க. அப்போ kanni ராசி அன்பர்களே, நீங்க யாராக இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஆபீசராக இருக்கலாம், நிறைய அரசு அதிகாரிகள் கூட ஒரு சில சட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க. அதே போல பிரைவேட் ஜாப்ல ஒரு சிஇஓ ரேங்க்ல இருக்காங்க. நிறைய சிஇஓக்கு வந்து இப்போ இடமாற்றங்கள் நிறைய வருது. மாசம் இத்தனை கோடி சம்பளம். அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபண்ட் எங்க ஆத்துக்காருக்கு மாச சம்பளமே பல கோடி.
ஆனா பாருங்க, ஒரு 6 மாசமாவது ஒரு வேலை கிடைக்கல. ஸோ நாங்கள் கொஞ்சம் லக்ஸரி லைஃப் வாழ்ந்துட்டோம். அந்த அம்மா சொல்றாங்க, நாங்கள் கொஞ்சம் லக்ஸரி லைஃப் வாழ்ந்துட்டோம், இவ்வளோ க்ரோர்ஸ் கணக்கில் சம்பளம் வந்ததால. இப்போ எங்களால் அந்த நார்மல் இடத்துக்கு போக முடியல. எங்கள்கிட்ட 3-4 டிரைவர்ஸ் இருக்காங்க, BMW car இருக்கு. அந்த லைஃப் ஸ்டைலை எங்களால் குறைச்சிக்க முடியல. ஸோ எங்களுக்கு திரும்பவும் அந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப் வேணும். புரியுதா? அப்ப இதே போலத்தான் அந்த ஆந்திர பிரதேசம் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் அதுதான் கேட்கிறாங்க, அரசியல் தலைவர்களும் அதுதான் கேட்கிறாங்க. அப்ப kanni rasi அப்படின்னு சொல்லிட்டாலே கடந்த ஒரு 3 மாசமா சரியில்லாமல் இருப்பது உண்மையா இல்லையா? உண்மையை சொல்லணும். இப்படித்தான் இருக்குன்னு நான் சொல்றேன். சும்மாவாவது உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்றத, பொய் சொல்றதுல ஒரு விஷயமே கிடையாது. நானும் பொய் சொல்லிட்டு போலாம். ஆனால் அந்த மாதிரியான சிரமத்துல இருக்கக்கூடிய kanni rasi என்பர்களே, அன்னை வாராகி இருக்கிறாள், கவலைப்படாதீங்க. காணாம போன பொருள் கூட கிடைத்து விடும், காணாமல் போன உறவுகள் கூட கிடைத்து விடும். ஒரு பொருள் காணாம போச்சு சாமி, எங்க இருக்கு? பதில் சொல்ல முடியும். ஒரு உறவு காணாம போயிடுச்சு சாமி, எங்க இருக்காரு? கண்டுபிடிச்சிடலாம். அப்ப உறவுகள் காணாம போயிருந்தாலும், பொருள்கள் காணாமல் போயிருந்தாலும், பதவிகளாக இருக்கலாம், பட்டங்களாக இருக்கலாம், அந்தஸ்து கௌரவம் எதை இழந்தீர்களோ அல்லது எந்த போஸ்டிங்கை எந்த பதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது kanni rasi அன்பர்களே. நான் தான் சொல்றேனே, பிரச்சனைக்கு காரணம் சனி பகவான் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள். இன்னொரு ரகசியம் சொல்லித்தரேன். நான் எப்பொழுதுமே ஒரு ஒரு பதிவிலும் ஒரு ஜோதிட ரகசியம் சொல்வதுண்டு. உலகம் முழுவதும் kanni rasi அன்பர்களே, யாருடைய ஜாதகத்திலெல்லாம் kanni rasi நீங்க அப்படி வச்சுப்போம், kanni ராசியோ kanni லக்னமோ வச்சுக்கோங்க. சிம்மத்துல சனி இருந்தாலும், சிம்மத்துல ராகு கேது இருந்தாலும், மீனத்துல சனி இருந்தாலும், மீனத்துல குரு இருந்தாலும், சுக்கிரன் இருந்தாலும், அல்லது அங்க ராகு கேதுக்கள் இருந்தாலும், இந்த மாதிரி அமைப்புடைய kanni rasi அன்பர்களுக்கெல்லாம் இது டஃப்பான நேரமாக இருக்கும். உண்மையா இல்லையா? ஆம் இல்லைன்னு சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. 10 பேருக்கு உதவியா இருக்கும். உங்க கேள்விக்கு திரும்பவும் ஒரு பதிவு சொல்லப்படும், பதில் சொல்லப்படும்.
அப்ப kanni ராசி அன்பர்களே, இந்த கிரக அமைப்புகள் தான் இந்த கடினமான கால சூழ்நிலைக்கு காரணம், கிரக அமைப்பு, பிளானட்ஸ். ஆனால் இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில எப்படி நல்லது நடக்கும்னா, உங்க ராசிக்கு வரக்கூடிய சூரியன், புதன், ராசிநாதன் புதன் பகவான் உச்சம் பெறுகிறார். 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோடு இணைகிறார். அதோடு மட்டுமல்ல, kanni ராசி ஆனாலும் kanni லக்னமானாலும் 3 8 கூடிய செவ்வாய், 3 8 கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் அமைந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். நிச்சயமா மறைமுகமான எதிரிகள், மறைமுகமான கஷ்ட நஷ்டங்கள், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஆந்திரால ஒரு அரசியல் தலைவர் குடும்பம், அதே போல எங்க ஒரு பெரிய சிஇஓ குடும்பம், இவங்கெல்லாம் பிரச்சனையை அக்கம் பக்கத்துல வெளியில சொல்ல முடியாது. குடும்ப கௌரவம் தான் முக்கியம். அதுபோல வெளியில சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் காப்பாற்றணும் சாமி, கௌரவம் ரொம்ப முக்கியம். இல்ல ஒரு பெரிய பெரிய இழப்புகள், ஒரு 20,000 கோடி 30,000 கோடி இழப்புனா சாதாரண விஷயமா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் கூட இழப்புகள் ஏதேனும் இருக்கு, சரி அதெல்லாம் கூட நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா முடியும், கவலை வேண்டாம் எனதருமை kanni ராசி அன்பர்களே. அப்ப நல்லது நடக்கக்கூடிய மாதம், கிரக அமைப்புகள் சிறப்பா இருக்கின்றன. அப்ப அந்த கண்டக சனியால் துன்பப்படக்கூடிய kanni ராசி அன்பர்களே, அப்ப அந்த சனிக்குத்தான் நீங்க நிவர்த்தி பண்ணணும். இப்போ உங்க as per your birth chart அந்த சனியுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராங்கா நல்ல வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டமும் எப்பேற்பட்ட அது எவ்வளவு பெரிய கிரக அமைப்பு சாபங்களாக இருந்தாலும் பிதுர்கர்மாவாக இருந்தாலுமே கூட இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து kanni ராசிக்கு படிப்படியா வளர்ச்சி அதிகரிக்கும். இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்காசுகள், இழந்த பேர் புகழ், அல்லது இழந்த அதிகாரம், இழந்த வருமானம், இழந்த தொழில் அமைப்புகள் என்று இழந்த குடும்பங்கள், இழந்த உறவுகள், இழந்த பதவிகள். அப்போ kanni ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் காலத்தின் கொடுமையால், காலத்தின் கட்டாயத்தால் எதை நீங்கள் இழந்தீர்களோ அதை நீங்கள் மீண்டும் பெறக்கூடிய காலம். இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலம், அற்புதமான கால நேரம். அப்ப இதுக்கு நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பா உங்க பிறப்பு ஜாதகம் முக்கியம். சும்மா இப்படியே காமனா சொல்றது இல்ல. இன்னும் கூட உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு உங்க ஜாதகத்துல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இப்ப கோச்சாரங்கள் போய் அங்க எப்படி உட்கார்ந்து இருக்கு, இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி சுபரா அசுபரா, யோகியா அவயோகியா, கரணநாதனா முடக்கா, அப்ப தசாபுத்தியை கணக்கிட்டு வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் உயர்ந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு வாழ வைப்பாள் வாராகி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.